இந்த கொட்டிவாக்கம் குணாவை பொறுத்த வரைக்கும் திருவான்மையில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அரசியல் கொஞ்சம் முக்கியமான புள்ளிகளை தவிர்க்க முடியாத ஒரு ஆள் இவர் தாங்க மாதிரி சொல்றாங்க அவருடைய உயிர் கொடூரமான முறையில் முகத்தை சத போன இடம் இதுதான் பாருங்க இவர் மேல ஸ்டேஷன்ல ஏற்கனவே வக்கீல பண்ண ஒரு மட்ட கேஸ் அது போக ஒரு நாலு கேஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க சோ கண்குத்தி பாம்பு மாதிரி எப்படா வாய்ப்பு கிடைக்கும் சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த இந்த வக்கீல் கௌதமனுடைய ஆதரவாளர்கள் அந்த கொட்டி வாக்கா குணா பெருசா பொருள் எடுத்துட்டு வரல கூட வந்து அவங்களோட புள்ளையிலும் வரலன்ற தெரிஞ்சுக்கிட்டு ஓர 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 அப்படின்னு சொல்லிட்டு தும்மு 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 ஓடியா வர கண்ணு மிக்கிற நேரத்துல கரெக்டா இந்த முகருக்கு பாத்தீங்களா முகத்துல ஆறு பேரும் சேர்ந்து போட்டாங்க கொட்டி வாக்கா குணா வந்து நிலை குழஞ்சு இந்த இடத்துல கரெக்டா விழுந்துட்டாங்க ஈ அடிச்சிருக்கு எறும்பு எல்லாம் வருது ஈ எல்லாம் சுத்துது பாருங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த அந்த முகத்துல இருந்த மூளை சதை எல்லாமே ஒரு மாதிரியே கட்டியா கட்டி இங்க அப்படியே நடக்குது அந்த காட்சி தான் நீங்க வந்து இப்ப பாத்துட்டு இருக்கீங்க சோ இந்த இடத்துலதான் நேர்களை தமிழ்நாடு மற்றும் சென்னை வந்து அமைதி பூங்காவா தான் இருக்கு அப்படின்னும் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஒரு ரவுடிங் அட்டகாசம் பண்ணாலுமே அவங்களை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படி சொல்லிட்டு நிறைய கட்சிக்காரங்க வந்து மேடல சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே சமயத்துல தலைநகர் சென்னையில குறிப்பா பிரைம் லொகேஷன்ல லட்சக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல அவங்க கண்ணு முன்னாடியே ஏற்கனவே ஒரு வக்கீல வந்து போட்டு தள்ள வழக்குல ஜாமீன்ல வெளியே வந்த ஏ பிளஸ் ஒன்னு ரவுடிய ஆறு பேர் கொண்ட கும்பல் முகத்திலே நாற்பத்தி தடவை விட்டு முகத்தை வந்து இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்களும் செய்தியில பார்த்த மக்களும் பயந்து இருக்காங்க பதட்டமா இருக்காங்க நேர்களை இந்த மாபெரும் பழிக்கு போலியான கொலை சம்பவம் எங்க நடந்துச்சு கொலை செய்யப்பட்ட நபர் யாரு அவருக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த வக்கீலுக்கும் என்ன கனெக்டிவிட்டி சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்க சிசிடிவி புட்டேஜ் என்ன சொல்லுச்சு அதுல என்னென்ன காசுகள் தெரிய வந்துச்சு சம்பந்தப்பட்ட கொலை அலைகள் அரஸ்ட் பண்ணாங்களா இல்லையா அது மட்டும் இல்லாம அந்த இறந்தவர் பாத்தீங்களா அவரு அந்த ஸ்பாட்ல இறக்கும் போது போலீஸ்காரன் உடலை கைப்பற்ற போனாங்களா அப்ப என்ன நிலைமையில இருந்தாரு

பண்ண ஒரு மட்ட கேஸும் அது போக ஒரு நாலு கேஸும் பெண்டிங்ல இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க துரப்பாக்கம் காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து சரித்திர பதிவேட்டு குற்றவாளிங்க அப்படி மாதிரி சொல்றாங்க அதாவது அந்த கேஸ் ஹிஸ்டரியை டெவலப் பண்ணுவாங்களே நிறைய கேஸ் வாங்கிட்டே இருப்பாங்க ஏரியில கொஞ்சம் தௌலத்து அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் தான் இந்த குணசேகரன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது ஏரியில இந்த கொட்டிவாக்கம் குணாவை பொறுத்த வரைக்கும் திருவான்மையில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அரசியல் கொஞ்சம் முக்கியமான புள்ளிகளை தவிர்க்க முடியாத ஒரு ஆள் இவர் தாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க எந்த அளவுக்கு அப்படின்னா பகுதி வட்டம் மாவட்டம் செயலாளர் ஒன்றியம் சொல்லிட்டு முக்கியமான அரசியல் கட்சியினர் இருப்பாங்க பாத்தீங்களா ஆளுங்கட்சியில அவங்க எல்லாருக்குடையுமே இந்த கொட்டிவாக்கம் குணா வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோனாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாராம் அது மட்டும் இல்லாம இவருடைய அந்த நட்பு வட்டத்துக்குள்ள இருக்கிற அந்த அரசியல் கட்சியினர் ஆட்களுக்கு ஒரு பிறந்த நாள் வீட்டுல விசேஷம் அப்படின்னா நேரம் அவங்க கிட்ட போயிட்டு மாலையை போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தம்பி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாவே இருப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க இவருடைய அந்த அரசியல் கட்சினர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா எலெக்ஷன் டைம்ல அவங்களுக்காக வீடு வீடாக போயிட்டு நோட்டீஸ் கொடுத்து எங்க தலையின ஓட்டு போட்டுருங்க எங்க அண்ணன் ஓட்டு போட்டுருங்க நம்ம ஆளுங்க தான் நிற்கிறாங்க சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வீடாக போயிட்டு ஓட்டு கேட்பாங்க ஸோ அரசியல் வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டா கொட்டி வாக்கம் குணாவை வந்து கையில பிடிக்க முடியாது நல்ல டைப் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க மக்கள் ஸோ இந்த மாதிரி கொட்டி வாக்கம் குணாக்கு அரசியல் வாழ்க்கையும் பொது வாழ்க்கையும் கடவுள் கொட்டி கொடுத்த மாதிரி நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு இதனால அரசியல் செல்வாக்கும் அடியால் பலமும் ஆள் பலமும் நிறையவே கிடைச்சது கொட்டி வாக்கம் குணவர்களுக்கு அது மட்டும் இல்லாம கொட்டிவாக்க குணான்னு ஒண்ணு சொன்னா போன்றா நாங்க இருக்கோம் அண்ணனுக்காக அண்ணன் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காகவே தம்பிகள் நிறைய பேர் உருவாகவும் செஞ்சாங்க அவங்க ஏரியாக்கள்ல கொட்டிவாக்கம் குணா அவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கின மாதிரி எல்லாமே தான் போய்கிட்டு இருந்துச்சு ஆனா ஒரு பிரச்சனை நடக்குன்னு அதுக்கு காரணமா ஒரு பொண்ணுதான் இருப்பா அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து மாதிரியே இந்த வாக்கம் குணா இவங்களுடைய அந்த சரித்திரமே முடிகிறதுக்கு இவங்களுடைய சொந்த பொண்ணுதான் காரணமா இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில பேர் மக்கள் அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா கொட்டிவாக்கம் குணா இருக்காரு பாத்தீங்களா இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க அதே பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இவருடைய பொண்ணை காதலிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வர்றது லெட்டர் கொடுக்குற பேசுற இந்த மாதிரி இருந்திருக்கு இந்த விஷயம் வந்து கொட்டிவாக்கம் குணாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு ஏன்டா நானே ஊருக்குள்ள முக்கிய புள்ளி என் பொண்ணே ஒருத்த வந்து ரூட்டுறானா அவனை எங்க இருந்தாலும் தூக்கிட்டு மாறான் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டிவாக்கம் குணா அவங்களுடைய கிட்ட சொல்ல அந்த பசங்களும் அந்த இளைஞனை வந்து எங்க தேடி பிடிச்சா கண்டுபிடிச்சு கூட்டி வந்துட்டாங்க கூட்டி வந்ததுக்கு அப்புறமா கொட்டிவாக்கம் கூட வந்து அந்த இளைஞனை வந்து எச்சரிச்சு மிரட்டி அனுப்பினதா சொல்றாங்க அந்த இளைஞனை வந்து ஏரியாவுக்கு போயிட்டாங்க அங்க போனதுக்கு அப்புறமா அந்த இளைஞன் எந்த ஏரியா அப்படின்னா திருவாரான்மயூர் நகர் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க அதே திருவான்மையூர் அவ்வை நகர்ல அப்படின்ற ஒரு வக்கீல் இருக்காரு அந்த இளைஞனுக்கு வந்து ஆதரவு ஏரியக்கார பையன் சொல்றாங்க இதை தெரிஞ்சுகிட்ட இந்த கொட்டிவாக்கம் குணா நானே அவன் பொண்ணு பின்னாடி சுத்திரம் அடிச்சு நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா அவனுக்க நிறைய விஷயம் தூக்கிட்டு வரையான்னு சொல்லிட்டு அந்த திருவான்மையூர் அவ்வை நகரில் இருக்கக்கூடிய வக்கீல் கௌதம் மேல ஒரு மாறிய கோபத்துல இருந்திருக்காரு கொட்டி வாக்கம் குணா இதுக்கிடல ஜூன் மாசம் பதினொன்னாம் தேதி இந்த வக்கீல் கௌதமும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் திருவான்மையூர்ல திருவள்ளூர் நகர்ல ஒரு ஏடிஎம் பக்கத்துல பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க இதை தெரிஞ்சுகிட்ட கொட்டி வாக்கம் குணா அவருடைய ஆதரவாளர்கள் நம்ம அண்ணனோட பொண்ணை ஒருத்தர் லவ் பண்ணா அவனை அடிச்சு விரட்டணும் அவனுக்கு அந்த வக்கீல் வந்து ஆதரவா செயல் சொல்லிட்டு இதான்டா சாக்கள் முடிச்சுடும் சொல்லிட்டு முது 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 முதுன்னு போயிட்டு அந்த வக்கீல் கௌதம ஸ்பாட்லயே வந்து கண்டனமா பண்ணாங்க கொட்டி வாக்கம் குணாவுடைய ஆதரவாளர்கள் ஒரு வக்கீலையே பட்டப்பகல குரூப் வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல இந்த நியூஸ் வந்து பெருசா பரபரப்பா பேசப்பட்டுச்சு போலீஸ்காரங்களும் சம்பவ இடத்துக்கு வந்து வக்கீல் கௌதமனுடைய உடலை கைப்பற்றி பிணக்குறாவுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க அதுக்கப்புறமா என்னப்பா எது யாரு பண்ணா விசாரிக்கும் போது தெரிய வந்துச்சு இந்த மாதிரி பொண்ணை லவ் பண்ணா அந்த பையனை அடிச்சு விரட்டி அதுக்கு வந்து கௌதம் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கா அப்படி இது பிடிக்காம குணாவோட ஆட்களை வந்து முடிச்சு விட்டாங்க சார் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க சோ இந்த வக்கீல் கௌதமுடைய மர்டர் கேஸ்ல குணாவத்தான் அதாவது கொட்டிவாக்கம் குணாவத்தான் ஏ ஒன் அக்யூஸ்டா போலீஸ்காரங்க வந்து பிக்ஸ் பண்ணிட்டாங்க சோ வக்கீல் கௌதமோட

பண்ணிட்டீங்களே உங்களை சும்மா விட மாட்டேன்டா நீங்க பெயில வருவீங்களா முடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேல அதாவது ஜூன் பதினொன்னாம் தேதி நடந்துச்சு அப்பத்துல இருந்து வெயிட் பண்ணி ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க எப்படா கொட்டிவாக்கா குணாவோ அவங்களோட ஆட்களை வெளியில வருவாங்க முடிச்சு விடலாம் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரியே

அடையாறு இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய நீங்க பார்த்த இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துல இந்த இடத்துல தான் கொட்டிவாக்கா குணாவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படியே ஜாலியா பேசிட்டு இந்த வழியா நடந்துக்கிட்டு இப்படி போயிட்டு இருந்திருக்காங்க சோ கண் கொத்தி பாம்பு மாதிரி எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த இந்த வக்கீல் கௌதமனுடைய ஆதரவாளர்கள் அந்த கொட்டிவாக்கா குணா பெருசா பொருளை எடுத்துட்டு வரல கூட வந்து அவங்களுடைய பிள்ளைகளும் வரலன்ற தெரிஞ்சுக்கிட்டு ஆறு பேர் கரெக்டா ஆறு வண்டி எடுத்துக்கிட்டு ஆறு வண்டியிலும் பொருளை நிறைய போட்டுக்கிட்டு எனக்கு பின்னாடி இருக்கு பாத்தீங்களா இந்த தெருவுலையும் சரி இந்த தெருலும் சரி பைக்க போட்டு ரெடியா வெயிட் பண்ணிட்டாங்க ஏன் இந்த ஸ்பாட்ட சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் முன்னாடி இருக்கிற அந்த சிக்னலுக்கு நீங்க பின்னாடி போனீங்கன்னா பட்டின பக்கம் அப்படி இப்படின்னு போகும் இந்த பக்கம் திருவான்மியூர் சிக்னல் வரும் அங்கதான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அது விடலாம் மெட்ரோ ஒர்க் போயிட்டு இருக்கு ஹெவி டிராபிகான ஏரியா சோ உங்களை சம்பவத்தை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட முடியாது புடிச்சிருவாங்க அதனால இந்த ஏரியாவை சூஸ் பண்ணாங்க இங்க பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தெரு இருக்கு இந்த தெருவழியா போனா ஓயமரகம் எஸ்கேப் ஆயிடலாம் இந்த தெருவழியா போனா கச்சிரிபாய் நேர வழியா எஸ்கேப் ஆயிடலாம் இந்த வழியா போனா அடையார் சிக்னல் அப்படி எஸ்கேப் பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வக்கீல் கௌதம் உடைய அந்த ஆறு பேர் ஸ்கெட்ச் போட்டாங்களா இங்க இங்க பைக்க போட்டு அப்படியே தனித்தனியா ஸ்பிட் பண்ணி ரெடியா நிக்கிறாங்க பொருள் அப்படி அப்படின்னு வச்சுக்கிட்டு மர மரன்ற மாதிரி கொட்டிவாக்க குணாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இந்த வழியா நடந்து கரெக்டா இங்க வர இதை பார்த்து அந்த ஆறு பேரும் பொருள் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தும்மு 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 ஓடியா வர கண்ணு மிக்க நேரத்துல கரெக்டா இந்த முகம் இருக்கு பாத்தீங்களா முகத்துல ஆறு பேரும் சேர்ந்து போட்டாங்க குணா வந்து நிலை குழஞ்சி இந்த இடத்துல கரெக்டா விழுந்துட்டாங்க கொஞ்சம் அந்த பக்கத்துல இருந்து வந்த ஆறு பேர்ல ஒருத்தன் வந்து முகத்துல அந்த முதல் வாங்குன உடனே நிலை குழஞ்ச கொட்டிவாக்க குணா கரெக்டா இந்த இடத்துல வந்து விழுந்துறாரு இந்த இடத்துல தலை வச்சு இங்க வயிறு வச்சு இப்படி வாக்குல விழுந்துருக்காரு ஆத்தான் திராது அந்த ஆறு பேர் சுத்தி நட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா உடம்புல எங்கேயுமே பெருசா வெட்ட இவருடைய செல்வாக்க சரிக்கணும் இவருக்கு கொடூரமான மரணத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி எவ்வளவு பண்ணக்கூடாதுன்ற கூடா அந்த ஆறு பேருமே இவரோட முகத்திலேயே போட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வெட்டி முகத்தை இந்த இடத்துல சத்தாங்க இப்போ அந்த இடத்துல நீங்க பாக்குறீங்க நீங்க பாத்தீங்களா இந்த இடம் ஃபுல்லா ரத்தத்துல இருந்திருக்கு நேத்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சதையோட சதை எல்லாம் காஞ்சு போயிட்டு இங்க பாருங்க ஈ அடிச்சிருக்கு எறும்பு எல்லாம் வருது ஈ சுத்துது பாருங்க இந்த கரெக்டா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் அந்த முகத்துல இருந்த மூளை சதை எல்லாமே ஒரு மாதிரியா கட்டியா கட்டி இங்க அப்படியே கிடைக்குது அந்த காட்சி தான் நீங்க வந்து இப்ப பாத்துட்டு இருக்கீங்க சோ இந்த இடத்துலதான் கொட்டிவாக்கம் குணா வந்து கொடூரமான முறையில முகம் வைக்கப்பட்டு பழிக்க அவரோட விட்டுருக்காரு இவரை கொடூரமான முறையில வெற்றி செத்து அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஆறு பேரும் அவங்களுடைய பயங்கர ஆய்வோட இந்த வழியை எஸ்கேப் ஆயிட்டு அவங்க பைக்ல எடுத்துட்டு அந்த வழியை அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க சோ நான் சொன்ன இந்த அடையாறு இந்திரா நகர் இந்த சிக்னல்ல லட்சக்கணக்கான மக்கள் முன்னணியில நேத்து சாயந்திரம் ஆறு மணிக்கு இந்த கொடூரமான பழிக்கு பலி சம்பவம் நடந்திருக்கு திங்கக்கிழமை சாயந்திரம் ஆறு மணிக்கு மேல இந்த இடத்துல நடந்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு அப்புறமா காவல்துறையினர் மற்றும் கொட்டிவாக்கம் குணா அவங்களுடைய உறவினர்கள் தம்பி ஆதரவாளர்கள் எல்லா இந்த இடத்துல ஒண்ணு கூடி வந்துட்டாங்க அவங்களுடைய உடம்பு முகம் செஞ்சு போய் கிடக்கிறத பாத்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆளுகளை நெஞ்சில் அடிச்சு அழுகுறாங்க ஐயோ ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களா முகத்த அடிச்சிட்டாங்களே படுவாங்க நாங்க என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுத காட்சியை நம்மளால பல செய்தி சேனல பாக்க முடிஞ்சது அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் இந்த வந்து சம்பவத்தை நேரில் பாத்துருக்காங்க நேரில் பார்த்து பதறி அடிச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க இதுக்கப்புறமா போலீஸ்காரங்க வந்து கொட்டி வாக்கம் குணாவுடைய உடலை கைப்பற்றி பிற்பூராய்வுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க ஸோ இங்க வந்து அவருடைய செருப்பு சட்ட நிறைய தடைகள் இருந்துச்சு அதெல்லாம் ஒரு நியூஸ்க்காக வேணும் அதுக்கப்புறம் கேஸ் போடணுன்றதுக்காக அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க இந்த இடத்துல சாட்சியா இருக்கிறது இந்த உறைஞ்சு போன மட்டும்தான் அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வந்து போலீஸ்காரங்க வந்து கைப்பற்றி இருக்காங்க அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா கரெக்டா வெட்டி இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு இங்க ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க ஆனா நேத்து சம்பவம் நடக்கும் போது இந்த சீட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த டோர் வந்து திறந்துச்சு அந்த மாதிரி தெரியல ஏன்னா இந்த இடத்துல பாருங்க இது வந்து ஒரு பெரிய லாரி உள்ள போற மாதிரியான ஒரு கதவு இத பெருசா இப்படி திறந்தா உள்ள ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும் நேத்து இந்த சம்பவம் நடக்கும் போது இது திறந்து இருந்துச்சு அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் அழகா கவர் பண்ணிருக்கோம் ஆனா நேத்து சாயந்திரம் அப்படின்றாங்க அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் மூடித பூட்டிங்கன்னா சிசிடிவி கவர் பண்ணிருக்காது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க மேலும் இந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் பக்கத்துல இருக்கிற பெட்ரோல் பங்க் அங்க அங்க பாருங்க அந்த சிக்னல் இருக்க சிசிடிவி இந்த பக்கம் இருக்க சிசிடிவி இதெல்லாம் கைப்பற்றி எத்தனை பேர் இந்த சம்பவத்துல ஈடுபட்டாங்க என்னன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வர்றாங்க இப்ப என்ன கான்செப்ட் அப்படின்னா ஒரு ஏரியால ஒரு மட்ட சம்பவம் நடக்குது அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட ரவுடிகளுக்கு மட்டும் இல்லாம மத்த அதர் ரவுடி குரூப்ஸ் இருக்கும் பாத்தீங்களா அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோ இந்த கான்செப்ட்டை எடுத்துக்கிட்ட போலீஸ்காரங்க இந்த திருவான்மையர்ல தனுஷ் அப்படின்ற ஒரு ரவுடியை வந்து கைது பண்ணி அவனை உட்காரச்சு விசாரணை பண்றாங்க என்ன தனுசு இந்த மாதிரி நடந்திருக்கு உனக்கு தெரியாம இருக்குமா எந்த குரூப் பண்ணது எதுக்காக பண்ணது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அந்த ரவுடி தனுஷ் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படியே ஆமா சார் இந்த மாதிரி லவ் பண்ணா அவன் வந்து அடிச்சு பத்தி விட்டாங்க அவன் வந்து இந்த மாதிரி அந்த வக்கீலோட ஆதரவாளர் தான் இந்த சம்பவத்தை பண்ணாங்க சார் ஒரு வருஷமா ஸ்கெட்சு போட்டுக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷு யார் இருந்த ஈடுபட்டா என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அதுக்கப்புறமா தான் போலீஸ்காரங்க இந்த ஈடுபட்ட எல்லாருமே வலை வீசி தேடிட்டு வர்றாங்க பட் எல்லாருமே ஆல்ரெடி ஆகி எஸ்கேப் ஆயிட்டானுங்க சோ உள்ளூர் ரவுடி தனுச கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை பண்ணும் போதா இந்த எல்லா மேட்டரும் தெரிய வந்திருக்கு அது மட்டும் இல்லாம தனுசு கொடுத்த துப்புல மேலும் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா கொட்டிவாக்க ரோஹித்தும் திருவான்மையர் குட்டி அப்படின்னு அந்த ரெண்டு மெயின் ரவுடிங்க தான் இது எல்லாத்துக்குமே ஸ்கெச் போட்டு கொடுத்தாங்க சார் அவங்க தான் சார் மெயின் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனுசு வந்து உளறிட்டா அப்படி அவங்களையும் போலீஸ்காரங்க வள வீசி தேடிட்டு வர்றாங்க அடையாறு நடந்த இந்த மாபெரும் பழிக்கு பழி சம்பவத்தை பார்த்த புதுமக்கள் என்ன சொல்றாங்க பதில் கர்ம கருமா முடிஞ்சு போச்சு பரவாயில்ல ஆனா நடக்கிற சமயம் பப்ளிக் பிளேஸ்ல நடக்குதுங்க நாங்க குடும்பமா குழந்தை குட்டியோட போகும்போது எங்க கண்ணு தான் இதெல்லாம் நடக்கணுமா ஒருவேளை நாங்க அங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கோம் எங்க மேல குத்து விழுந்திருந்தாங்க யாருங்க பொறுப்பு அரசாங்கமும் போலீஸ்காரங்களும் என்ன பண்றாங்க இந்த இரும்பு கரம் இரும்பு கரம் சொல்றீங்களா அந்த இரும்பு கரத்தை வச்சு மொத்தமா ஒட்டுமொத்த ரொடியில் முடிச்சுடலாங்க என்னங்க சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்களோட ஆதங்கத்தை முன்வைக்கிறாங்க சோ மக்களே இதுதான் செய்தி இதுதான் சம்பவம் இந்த செய்தி மூலயமா இங்க என்ன நடந்துச்சு அப்படின்ற ஏ டு செட் தகவல்களை உங்களுக்கு நான் கிளியரா சொன்னேன் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன நீங்க என்ன சொல்ல வரீங்க அரசாங்கத்துக்கும் காவல்துறையினருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகையம் கூட சேர்ந்து கீழே கமல் தெரியப்படுத்துங்க